என் அன்பு குழந்தையே, உன் மனம் படும் வேதனைகளை அறிந்தவன்தான் நான். அறிந்தும் எதுவும் செய்யவில்லையே என்று கவலைப்படாதே. பெருமகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கதான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று நான் உன் கண்ணில் பட்டிருப்பதால் உன் வாழ்க்கை மிகவும் நலனடையப் போகின்றது. நடக்கும் பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதே. அனைத்தையும் நொடிப்பொழுதில் நான் சரி செய்து விடுவேன். இத்தனை துன்பங்கள் உன்னை சூழ்ந்திருந்த பொழுதிலும் அத்தனை துன்பத்திலிருந்தும் உன்னை காப்பாற்ற இந்த சண்முகன் நான் இருக்கின்றேன். கந்தனின் கருணையும் அருளாசிகளும் உன் வாழ்க்கையில் முழுமையாக வேலை செய்யப் போகின்றது. உன்னால் செய்ய முடியாத வேலைகளையும் இனி நான் உனக்கு சுலபமாக்கி தருவேன். உன் பின்னால் இருந்து நானே செயல்பட முன் வந்துவிட்டேன். கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவிக்கும் உன் வாழ்க்கையில் இனி இன்பத்திற்கு மேல் இன்பத்தை சந்திக்கப் போகிறாய். இந்த கந்தனால் அனைத்தையும் செய்து காட்ட முடியும். நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று எண்ணி விடாதே. உன்னை கைவிடாமல் இந்த கந்தன் நான் காப்பாற்றி விடுவேன். பிறர் ஏன் என்னை இப்படி நினைக்கின்றார்கள், பிறகு ஏன் இதை செய்கின்றார்கள் என்று அவர்களைப் பற்றிய சிந்தனையில் இருக்காதே. உன் வாழ்க்கையில் முழு அக்கறையும் நலனும் கொண்ட என்னை பற்றி சிந்தனைகளை செய். என் சிந்தனை உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும், வளப்படுத்தும், உயர்வடைய செய்யும், முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும். கஷ்டங்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இந்த கந்தனை நினைப்போர்க்கு வாழ்க்கையில் என்றுமே இனிமைதான். நீ சௌக்கியமாக வாழ வேண்டும் என்று பல விஷயங்களை உனக்காக திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கின்றேன். என் மீதான பக்தி உனக்கு அதிகமாக இருப்பதால் விரைந்து செய்து முடிப்பேன். சில விஷயங்களை சிலரிடம் நேருக்கு நேர் சொன்னால்தான் புரிய வரும். ஒளிவு மறைவாக பேசினால் ஒன்றும் விளங்காது. சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை பிறரிடம் தெளிவாக சொல்லிவிடு. மனதிற்குள் போட்டு மறைத்து வைத்துக் கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. சொல்லிப்பார், புரியவில்லை என்றால் அந்த விஷயத்தை இறைவனிடம் ஒப்படைத்துவிடு. மீண்டும் அந்த விஷயத்தை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இறைவனை நம்பி காத்திரு. சோதனைகளை மிகவும் அதிகமாக சந்தித்திருக்கின்றாய். அத்தனை சோதனைகளும் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வரும். தெளிவான மனநிலையில் எப்பொழுதுமே இரு. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து உன்னை நீ குழப்பிக் கொள்ளும் பழக்கத்தை விட்டுவிடு. குழப்பமாக இருந்தால் இந்த முருகனுடைய ஆலயத்திற்கு வா, என் முன்னால் வந்து உன் பிரச்சனைகளை மொத்தமாக சொல். அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்த்து நான் உனக்கு தெளிவை கொடுப்பேன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயே, உன்னுடைய நலனை கெடுக்க சிலர் நினைக்கின்றார்கள். அவர்களுடைய திட்டத்தை நான் பலிக்க விடமாட்டேன். உனக்கு எதிராக யாரும் புறப்பட மாட்டார்கள்.
உனக்கு சாதகமாக, உனக்கு பக்கத்துணையாக பலர் ஆதரவை தருவார்கள். நீ தொடங்கிய சில விஷயங்கள் இன்னும் தடையாகவே நிற்கிறதே என்று நினைக்கின்றாய். அந்த தடைகள் விலகும் நேரம் வந்துவிட்டது. தடைகள் ஏதும் இனி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்காது. நீ தொட்ட விஷயங்கள் எல்லாம் சுலபமாக உனக்கு நல்ல முடிவை இனி கொடுக்கும். நீ ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய கரத்தை தேடி வரும், உன்னுடைய இல்லத்தை நோக்கி வரும். எல்லா தெய்வங்களுடைய துணையும் உன்னுடைய வீட்டில் வாசம் செய்யும். உன்னுடைய மனதை சுத்தமாக வைத்திருப்பதைப் போல எப்பொழுதும் இல்லத்தையும் சுத்தமாக வைத்துக்கொள். நிரந்தரமான சந்தோஷத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்றுதான் நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை மேலும் வலுப்படுத்த வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நான் முழுமையாக உனக்கு அருள் ஆசிகளை கொடுத்தும் இருக்கின்றேன். என்னுடைய சக்தியை உன் வாழ்க்கையில் பல மடங்கு உயர்வை தரும். உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் என்னிடம் மனம் விட்டு கேட்டு இருக்கின்றாய். இன்னமும் நான் செய்யாமல் இருந்தால் அது உனக்கு வருத்தத்தை கொடுக்கும் என்று எனக்கு தெரியும். எந்த ஒரு வருத்தமும் நீ பட வேண்டியது இல்லை. இப்பொழுது சரியான நேரம், உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ நினைத்ததைக் காட்டிலும் எதிர்பார்த்ததைக் காட்டிலும் மிகவும் சிறப்பான விஷயங்களை நான் உனக்கு செய்து அருளுவேன். நான் உனக்கு கொடுப்பது நீ நினைத்ததை விட மிகவும் சிறப்பானதாக இருக்கும். என்னுடைய வாக்கை கேட்கும் உன்னுடைய வாழ்க்கை ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும்.